மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே ஆண்டவருடைய சங்கீதம் நூற்றி நான்கு நான்கு.
தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழ ஊழியக்காரர்.
ஆ தூதர்களை காற்றுகளாகவும் தன்னுடைய ஊழியக்காரரை அவர் எப்படி வைத்திருக்கிறாரா? அக்கினி ஜுவாலை என்பது எல்லாத்துக்குமே நன்றாய் தெரியும். அது என்ன செய்யும்? தன் யார் என்பதை, தான் அக்கினி என்பதை அது காண்பித்து கொண்டே இருக்கும். அக்கினி அமைதியா இருக்குமா? என்ன செய்யுமா அது? நீங்க ஸ்டவ்வை நீங்க எங்கேயோ நீங்க நெருப்பை பற்ற வச்சீங்கன்னா அந்த நெருப்பு அமைதியா இருக்குமா? அது எரிய ஆரம்பிக்கும். அது தான் யார் என்பதை, தான் சாதாரண சாதாரண விஷயம் அல்ல, தான் பற்றி எரிகிற அக்கினி என்பதை அது கேண்டிலாக இருந்தாலும் மேட்ச் பாக்ஸாக இருந்தாலும் ஸ்டவ்வாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு அக்கினியாக இருந்தாலும் அது என்ன செய்யும்? நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா, அக்கினியை நீங்கள் எரிய ஆரம்பித்து வைத்தீங்கன்னா அதை நீங்கள் என்ன செய்ய முடியாது? அமைதியாக வைக்க முடியாது. வாயை திறந்து சொல்லுங்க, நம்மளாம் யார் உட்கார்ந்துருக்க? நம்மளாம் யார்? இந்த ஆலயம் யார்? ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்ட அக்கினி ஜுவாலை. அப்போ நம்ம அமைதியாக இருக்கலாமா? நம்ம அமைதியாக இருக்க முடியுமா? உங்களுக்கு வாசித்தோம், அது செப்பனியாவில் வாசித்தோம் நினைக்கிறேன். அதை நீங்கள் வாசிங்க. ஆண்டவர் நம்ம எப்படி வைத்திருக்கிறாரா அதை ஒரு வசனம் இருக்கும். எரிகிற அக்கினியை ஆண்டவருடைய வசனமாகிய எண்ணெயை ஊற்றி, ஆண்டவருடைய வாக்குத்தத்தமாகிய அந்த எண்ணெயை ஊற்றி என்ன செய்ய வேண்டுமோ அந்த அக்கினியை நாம் யார் என்பதை, ஆண்டவர் நமக்குள்ளே இருக்கிறார் என்பதை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதனால தான் வெளிப்படுத்துதல்ல மூன்றாவது அதிகாரத்தில் பதி நாறு வாசிங்க. வெளிப்படுத்துதல் மூன்று பதினாறு வாசிங்க. நீ ஆ
இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால் உன்னை என் வாயினின்றி வாந்தி பண்ணி போடுவேன்.
ஆ ஆ ஆ அங்கே ஆவியானவர் சபைகளுக்கு ஒரு ஆலோசனையாக, ஒரு எச்சரிப்பாக கொடுக்கிறார். அந்த வெளிப்படுத்துதல்ல ஒன்று, நம்ம எப்படி இருக்கணுமா? குளிர் பிரச்சனை கிடையாது, அந்த பக்கம் போயிருங்க. ஆண்டவர் யாரையும் கேட்க மாட்டார். உலகத்துக்கு அடுத்த காரியத்துக்கு நீங்க போயிருங்க. இல்லைன்னா எப்படி இருக்கணுமா? அனலாய், அக்கினியாய், அக்கினி ஜுவாலையாய் ஆண்டவர் நம்மை எப்படி வைக்க ஆசைப்படுகிறாரோ அக்கினி ஜுவாலையாய் இருக்க வேண்டுமா? அல்லேலூயா. அந்த அக்கினி ஜுவாலை என்ன செய்யுமா?
தான் யார் என்பதை அது காண்பித்து கொண்டே அது அமைதியாக இருக்காது. அல்லேலூயா. அக்கினி ஜுவாலை எப்படி வெளியே தெரிய ஆரம்பிக்கும் சொல்லுங்க பார்ப்போம். நமக்குள்ள ஆண்டவருடைய அக்கினி எப்படி வெளியே தெரிய ஆரம்பிக்கும்? நமக்குள்ள ஆண்டவருடைய வசனங்கள், வாக்குத்தத்தங்கள் எப்படி அது வெளியிலே தெரிய ஆரம்பிக்கும் சொல்லுங்கம்மா? எப்படி தெரிய ஆரம்பிக்கும்? எப்படி? இல்லை நம்முடைய டெம்பரேச்சர் அதிகமாயிருமா? ஆனால் என்ன ஆயிரும்? அது சுரமாக மாறிடும். அப்படி அல்ல, அப்படி செய்ய முடியாது. இல்லது எல்லாரும் பார்க்குற மாதிரி அப்படியே பற்றிக்கிட்டு எரியுமா? அப்படி சொல்ல முடியாது. நாம் எப்படி ஆண்டவருடைய அக்னி நமக்குள்ளே இருக்கிறது என்பதை நம்ம வெளிப்படுத்த முடியும் சொல்லுங்க பார்ப்போம். எப்படி சொல்ல முடியும்? என்னம்மா சொல்லுங்க, எப்படி சொல்ல முடியும்? நம்மளுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள், வாயை திறந்து சொல்லுங்க, நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள், நம்மளுடைய செயல்பாடுகள், அவைகள் தான் ஆண்டவருடைய அக்கினியா என்னை வைத்திருக்கிறார், இல்லைன்னா அவருடைய அக்கினி எனக்குள்ளே எரிந்து கொண்டிருக்கிறது என்பதை காண்பிக்க முடியும். எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க. அப்படிதானம்மா? இல்லது வேற எப்படி நம்மளால காண்பிக்க முடியும்? ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது. எப்போ ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது, இல்லைன்னா ஆண்டவருடைய வசனங்களை வாயை திறந்து சூழ்நிலையில மத்தியில பேசும் பொழுது, ஆண்டவருக்காய் சாட்சிகளை சொல்லுகின்ற பொழுது, இல்லது ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை வைராக்கியமாய் சொன்னா ஒன்று தெரியும், இவர்கள்லாம் யாரு? ஆண்டவருடைய பிள்ளைகள், அக்கினியா இருக்கிறாங்கன்னு சொல்லி வெளியே தெரிய ஆரம்பிக்கும். ஆஹ் வேதாகமத்தில் எத்தனையோ உதாரணங்களை நீங்க பார்க்க முடியும். அந்த மேல் வீட்டு அறையில நூற்றி இருபது பேர் இருந்தாங்க. அது வரைக்கும் அவங்க எப்படி இருந்தாங்க? சூழ்நிலைகளுக்கும் சுற்றுப்புறத்துக்கும் பயந்து போயிருந்தாங்க. இயேசுவானவர் அடிக்கப்பட்டார், மூன்றாவது நாளிலே எழுந்தார் என்பதை சொல்ல முடியாம அவர்கள் பயந்து போயிருந்தார்கள். என்று அந்த அக்னிமயமான நாவுகள் அந்த மத்தியில் இறங்கி வந்ததோ, அவர்கள் என்று தேற்றரவாளனை பெற்று கொண்டாங்களோ, அன்று முதல் ஆண்டவருக்காக வைராக்கியமாக, தைரியமாக, அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் சாட்சிகளாகவும் மாறினார்கள். அதுல இருந்து வந்த ஒரு ஆள் தான் யாரு? சென்ட் தாமஸ். யார் அவரு? அங்க அந்த கூட்டத்தில் உள்ளவர் தான். ஆண்டவருடைய வல்லமையை சந்தேகப்பட்டவர் தான் அவரும். நம்மள மாதிரி தான். அவரு மேல அந்த வல்லமை இறங்கினதுனால அந்த கூட்டத்தில் இருக்கும்போது அக்கினிமயமான நாவுகள் அவர் மேல வந்ததுனால அவர் பின் நாட்களிலே எங்க வந்தாரு? சென்னையில வந்து ஆண்டவருக்காய் அக்கினியாய் மாறினார் ஐயா. அல்லேலூயா. அப்படிதானே ஐயா? சந்தேகப்பட்டவர், பயந்தவர், அக்னிமயமான நாவுகள் வந்ததுனால நாம் இருக்கிற சென்னையில வந்து அநேக ஊழியங்களை பார்த்துட்டு அவர் ஆண்டவருக்காய் அக்கினியாகவே ஆண்டவருக்காய் மறைந்தார். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? ஆண்டவருக்காய் அக்கினிமயமான பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, அவர் மட்டும் கிடையாது, நீங்கள் எத்தனை சீஷர்கள் எடுத்தாலும் சரி, அத்துணை பேரும் ஆண்டவருக்காய் அக்கினியாக மாறினார்கள். அல்லேலூயா. நம்மளை மாதிரி உள்ளவங்க தான், நம்மளை மாதிரி சந்தேகப்பட்டவங்க தான், நம்மளை மாதிரி பயந்தவர்கள், நம்மளை மாதிரி சூழ்நிலையை பார்த்து அவ அவங்களை அவிசுவாசிகளாய் அவிசுவாச மாதிரியே மாறினவங்க தான். பின்னாட்களிலே அக்கினிமயமான நாவுகளால் அவன் நிரம்பினதுனால ஆண்டவருக்காய் வைராக்கியமாய் மாறினார்கள். அப்போ நம்ம எப்படி இருக்கணும் ஆண்டவருக்காய்? நீங்கள் நினைக்கலாம், நான் ரொம்ப பயப்படுறேன், எனக்கு நம்பிக்கை இல்லை, அவிசுவாசம் இருக்கு, எத்தனை விசுவாசத்தை குறித்து பேசினாலும் அவிசுவாசமாய் மாறிடுறேன், இது சூழ்நிலைகளை நான் பார்த்து நான் சந்தேகப்படுறேன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. அப்படிப்பட்ட நபர்களைத்தான் ஆண்டவர் தன்னுடைய அக்கினியினாலே நிறைத்து அற்புதங்களாய் மாற்றுகிறார். அல்லேலூயா. அப்போ ஒருவேளை நீங்கள் எப்படி நீங்கள் உள்ளே வந்தாலும் பரவாயில்ல, இதை விட்டு வெளியில் போகும்போது அக்கினிமயமான நாவுகளால் நிறைந்து, அப்படி அபிஷேகத்தினாலே நிறைந்து, அப்படி வாக்கு தத்தங்களாலே நிறைந்து நீங்கள் நீங்கள் சந்தோஷமாய் வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டும். அவர் மட்டும் இல்லை, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ன சொன்னாங்க? அக்கினி முன்னாலே எரிந்து கொண்டிருக்கிறது. அவங்க என்ன பண்ணலை? ராஜாவுடைய கட்டளைகளுக்கு அவங்க கீழ்ப்படியலை. அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன? அவங்க என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். இப்போ நீங்க சொல்லுங்க பார்ப்போம், உங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து இப்போ நீங்க இதை சொல்லுங்க பார்ப்போம். நாங்கள் ஆராதிக்கிற விசுவாசிக்கிற எங்களுடைய தேவன் எங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த ஸ்டேட்மெண்ட் எதற்காக சொல்லப்பட்டது? ஆண்டவருடைய வல்லமையாகிய அக்கினியுடைய அந்த வல்லமையை, அற்புதத்தை அவங்க என்ன சொல்றாங்க? இந்த அக்கினி எங்களை தப்புவிக்கும். ஹல்லேலூயா. அடுத்ததாக ஒரு சொல்றாங்க பாருங்க, இன்னும் அவங்க என்ன சொல்றாங்க?
அவர் தப்புவிக்காவிட்டாலும் ஆ நாங்கள் ராஜா சொன்ன அந்த கட்டளைக்கு என்ன செய்ய மாட்டோம். அது என்ன ஸ்டேட்மெண்ட்டு? எங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவர் கொடுத்த அந்த வைராக்கியமான ஆண்டவரே உண்மையான தெய்வம் என்கிற அக்கினியை அழிக்க எந்த சக்தியாலும், சொல்லுங்க பாப்பா, இப்போ சொல்லுங்க பாப்பா. ரெண்டு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் அவர் எங்களை எந்த சூழ்நிலையில் எந்த சூழ்நிலையிலும் விடுவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? எங்களுக்குள்ள ஆண்டவருடைய வல்லமையினுடைய அக்கினியை உலகத்துல எந்த சக்தியால் என்ன செய்ய முடியாது, எதிர்க்க முடியாது. அது ஒண்ணு. அப்புறம் சொல்றாங்க, எங்களுக்குள்ள இருக்கிற அக்கினியை எந்த சூழ்நிலையும் என்ன செய்ய முடியாது, அதை மாற்ற முடியாது. இப்படி சொன்னீங்கன்னா என்ன ஆயிரும்? உங்களுக்குள்ள இருக்கிற அக்கினி அவங்க ஏழு மடங்கு அதை அதிகப்படுத்தினாங்க. அந்த அக்கினி சூளையை எத்தனை மடங்கு? ஏழு மடங்கு அதிகப்படுத்தினாங்க. இவங்க சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட் என்ன பண்ணிட்டு ஆண்டவரே அந்த அக்னிக்குள்ள இறக்கி கொண்டு வந்ததையா. ஹல்லேலூயா. அப்போ என்ன அர்த்தம்? நாம் அக்னி ஜுவாலைகள் என்பதை யாரு தான் சொல்லணும்? நாம் தான் சொல்ல வேண்டும். வாயை திறந்து சாட்சிகளாக, அறிக்கையாக, விசுவாச செய்திகளாக நம்ம சொல்ல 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 நமக்குள்ளே இருக்கிற அக்கினி எரிய ஆரம்பித்து விடும். அல்லேலூயா சொல்லுங்க. போன வாரம் நம்ம தியானித்தோம், நம்முடைய நாவு என்னது? உலகத்துக்குரிய அக்கினியாக கூட இருக்கலாம். அவைகள் இந்த நாளிலே மாற்றப்பட்டு ஏசாயா மேலே எப்படி நாவுல ஆண்டவர் இந்த அக்கினியை கொண்டு வைத்து அவனை மாற்றினாரோ, அதே போல இந்த நாளிலே நூற்றி இருபது பேர் மேலே இறங்கின அந்த அக்னிமயமான நாவுகள் நம்ம மேலே இறங்குவதாக. அல்லேலூயா சொல்றீங்களா? இது வரைக்கும் இது வரைக்கும் அடுத்தவங்களை குறையா சொல்லிக்கிட்டு, இல்லை நம்மள வாழ்க்கைய நெகட்டிவாவே பேசிக்கிட்டு, அப்படி இப்படி அவங்க இவங்க அதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த நாளிலே நம்முடைய நாவு எப்படி மாற போதுமா சொல்லுங்க பார்ப்போம். எப்படி மாறப்போகுது பிரதர் சொல்லுங்க? அக்கினிமயமான நாவுகள் இறங்கி வரப்போகுது. இப்போ வந்து நம்ம மேல எல்லாரும் சொல்றீங்களா? இந்த இந்த வார்த்தைகளை யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ அத்துணை பேர் மேலே இப்போ என்ன இறங்க போகுது? அக்கினிமயமான நாவுகள் இறங்க போகிறது. எத்தனை பேருக்கு நீங்க அபிஷேகம் வேணும் சொல்லுங்க? எத்தனை பேருக்கு அபிஷேகம் வேணும் சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை பேருக்கு நீங்க உங்களுடைய உள்ளத்தை தொட்டு சொல்லுங்க, ஆவியின் அபிஷேகம் எத்தனை பேருக்கு வேணும் சொல்லுங்க பார்ப்போம். அக்கினிமயமான நாவுகள் போய் இறங்க போகிறது. ஹல்லேலூயா.
யாரெல்லாம் ஆண்டவர் விசுவாசிக்கிறீங்களோ, ஆ- ஆண்டவர் மேலே யாரெல்லாம் வாயை திறந்து நாங்கள் அக்னியாய் இருக்கிறோம், அக்னி ஜுவாலையாய் மாறப்போறோம்னு சொல்றீங்களோ, அத்துணை மக்கள் மேலேயும் என்ன பண்ண போகுது? ஆவியின் வல்லமை இறங்க போகிறது. அல்லேலூயா. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, பாடுங்க.
அக்கினியின் வல்லமை,
பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும். எல்லாரும் சொல்லுங்க. உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, வல்லமை தேவை தேவா. பாடுங்க.
வல்லமை தாரும் தேவா, இன்றே
தேவை தேவா, அதை இப்போ தாரும் தேவா.
இன்றே
தேவை தேவா, இப்போ தேவா.
அதை தாரும் பொழிந்திடும்
வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை,
அக்கினியின் வல்லமை,
பொழிந்திடும் வல்லமை,
உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின்
வல்லமை. ஹல்லேலூயா. அப்போ இன்னும் கொஞ்ச நேரம், இன்னொரு ஐ- ஐந்து நிமிடங்கள் இருக்கிறது, எட்டு மணிக்கு நினைக்கிறேன். அதுக்குள்ள ஆண்டவருடைய வல்லமை நம்ம வாங்கிட்டு தான் போக போகிறோம். ஆண்டவருடைய அபிஷேகம் நம்ம மேலே இறங்க போகிறது. அவருடைய வல்லமை இறங்க போய், நீங்கள் கேட்கலாம், நான் சாதாரணப்பட்டவன் தானே, நாங்களாம் இப்படி இருக்கிறோமே, எங்கள் மேலே? உங்கள் மேலே தான் இறங்க போகிறது. அல்லேலூயா. நீங்கள் தான் ஆண்டவருக்கு வேணும். அன்னைக்கு நூற்றி இருபது பேர் நம்மள மாதிரி சாதாரணப்பட்டவங்க தான், அவங்க மேலே அக்னிமயமான நாவுகள் என்ன ஆயிற்று? இறங்க ஆரம்பித்தது. அப்போ நம்ம செய்ய வேண்டியது, அது எனக்கு வேண்டும் என்று விருப்பப்பட வேண்டும். இல்லை, எத்தனை பேர் சொல்றீங்க? எத்தனை பேருக்கு முதல்ல ஆண்டவருடைய வல்லமை எனக்கு வேணும்னு சொல்றவங்க கையை தட்டி சொல்லுங்க. ஆண்டவருடைய அபிஷேகம் எனக்கு வேணும், அக்னிமயமான நாவுகள் எனக்கு வேணும். இதுவரைக்கும் எதெல்லாம பேசிட்டேன், இனிமே நான் அப்படி பேச மாட்டேன். இனிமே ஆண்டவருடைய அற்புதங்களை பேசுவேன், அபிஷேகத்தை பேசுவேன், ஆவியின் வல்லமை பேசுவேன். எல்லாரும் எத்தனை பேர் எல்லாரும் கையை மேலே எப்படி சொல்லுங்க, ஆண்டவரே என்னை அபிஷேகத்தினால நிரப்புங்க. சொல்லுங்க பார்ப்போம். ஆண்டவரே இப்படி வல்லமையினால, அக்னிமயமான நாவுகளினால, அக்னி ஸ்தம்பத்தினால என் மேலே இறங்குங்க ஆண்டவரே. ஆண்டவரே இந்த ஆலயத்தை நிரப்பீராக. ஆண்டவரே என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை ஆண்டவரே என்ன இந்த ஆலயத்தில் மிகப்பெரிய அசைவு உண்டாவதாக, அக்னி உம்முடைய அக்னி பற்றி எரிவதாக, பக்கி ஆ, ஆண்டவரே, நாங்கள் விரும்புகிறோம். இயேசுவே எங்க மேல வாங்க, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரே எங்க மேல வாங்க, எங்க உள்ளத்துல வாங்க, அக்னிமயமான நாவுகளால வாங்க. இப்ப நம்ம துதிக்க போகிறோம். ஆண்டவரே எங்களை நிரப்புங்க அபிஷேகத்தினால, அபிஷேகத்தினால, வல்லமையினால, வரங்களினால எங்க உள்ளத்தை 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 நிரப்புங்க, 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 நிரப்புங்க. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்ல.
வல்லமை பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை,
எல்லாம் பாடுங்க. ஆவியின் அபிஷேகத்தினால் நிரப்ப போகிறார். விட்டு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே நிரப்புங்க. அக்கினிமயமான நாவுகள், அக்கினிமயமான நாவுகள், அக்கினிமயமான நாவுகள், அக்கினி ஜுவாலை உன் மேல இறங்க போகிறது. ஆம், என் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை.
உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை.
ஹல்லேலூயா. முக்கியமான இந்த நேரத்துக்குள்ள வந்துட்டோம். எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே எப்பொழுது உங்களை வல்லமை நிரப்பும், எப்பொழுது அபிஷேகம் நிரப்புனா நீங்க அபிஷேகத்தை வாங்கிக் கொள்கிற அளவுக்கு நீங்கள் விரும்ப வேண்டும். நீங்க வேணும் சொல்லுங்க. எப்படி நம்ம மற்ற காரியங்கள் வேணும் சொல்றோமோ அதுபோல் அபிஷேகமும் வேணும்னு சொல்லுங்க. ஆவியானவர் எனக்குள்ள இறங்க வேண்டும் சொல்லுங்க. தேவையில்லாத குற்றங்கள், குறைவுகள், பாவங்களை அறிக்கையிடுங்க. ஆண்டவரே என்னை நிரப்பி இருக்கிற தேவையில்லாத காரியங்கள் ஆண்டவரே, ஆண்டவரே அவைகளெல்லாம் வெளியில போவதாக வாயை திறந்து சொல்லுங்க. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக வெளியே போயிட்டுனா அபிஷேகம் தன்னால் நம்மை ஆட்கொள்ள ஆரம்பிக்கும். ஆவியானவர் நம்மை ஆட்கொள்ள ஆரம்பிப்பார். இனம் புரியாத, சொல்ல முடியாத, இதுதான் அக்கினின்னு சொல்ல முடியாத அபிஷேகம் உங்க உச்சந்தலையில இறங்க போகிறது. எல்லாம் சொல்லுங்க, எனக்கு வேணும், என் பிள்ளைக்கு வேணும். குட்டி பிள்ளை கூட ஜோமனுங்க, கையை வச்சு ஜோமனுங்க, என் பிள்ளை மேல அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே, எங்களுடைய எல்லா குடும்பத்தில் உள்ள எல்லாரு மேலும் இறங்கட்டும். வெறும் ஏதோ கையை தட்டிட்டு போறது ஆராதனை நினைச்சிடாதீங்கம்மா, கொட்டை அடிச்சுக்கிட்டு போறது கிடையாது. அபிஷேகம், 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 வல்லமை, ஆவியானவர் நம்மை நிரப்ப வேண்டும். அப்போ ஒரு நல்ல பாடல் உண்டு, என்னோட இணைந்து பாடுங்க. குதூகலம் நிறைந்த நாள் நடுவானில் நிறைந்திடுதே, இதுவரை இருந்த துன்பமில்லை இனி எங்குமே ஆனந்தா.
இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தம்.
இதுவரை இருந்த துன்பமில்லை இனி எங்குமே ஆனந்தா.
இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தம்.
குதூகலம் நிறைந்தன நாள் நடுவானில் நிறைந்திடுதே. இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி எங்குமே ஆனந்தா. இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி எங்குமே ஆனந்தா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க, ஆவியானவரே எங்க மேலே இறங்குங்க. வாயை திறந்து சொல்லுங்க, எல்லாரும் திறந்து சொல்லுங்க, எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க, வாய்களை திறந்து சொல்லுங்க. ஆவியானவரே எங்க மேல இறங்குங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாம் வாயை திறந்து சொல்லுங்க, ஆவியானவரே எங்க மேல இறங்குங்க. ஹல்லேலூயா. ஆவியானவரே எங்க மேல. முக்கியமான நேரம்.